இன்று நள்ளிரவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படுகின்றது. தேர்தல் நடத்துகின்ற திகதி தொடர்பான அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. அதனை தாண்டி வேட்புமனு தாக்கல் தொடர்பான திகதியும் வெளியாகி இருக்கின்றது. இன்றைய தினம் நள்ளிரவு அமலாகின்ற வகையில் நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானியில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் கையொப்பமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஜனாதிபதி கையொப்பமிட்ட அதிவிசேட வர்த்தமானி அரச அச்சகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான தகவலை ஜனாதிபதியின் ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கின்றது. அது தவிர தேர்தல் எப்போது நடக்கும் என்கின்ற கேள்வி எழுந்த நிலையில் அது தொடர்பான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நவம்பர் மாதம் பதினாலாம் திகதி நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறும் என்று கூறப்படுகின்றது. வேட்பு மனுக்கள் எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் நான்காம் திகதியிலிருந்து பதினோராம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்கின்ற தகவலும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது மக்கள் பெரிதும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த செய்தி இந்த செய்திதான், எப்போது நாடாளுமன்றம் கலைக்கப்படும், எப்போது நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறும் என்பதுதான். கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க அவர்கள் பதவியேற்றிருந்தார். அதன் தொடர்ச்சியாக பல அதிரடி நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டு வருகின்றார். அதன் அடிப்படையில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு முப்பது பேரின் பேர் விவரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அதாவது இலங்கையை விட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லக்கூடாது என்பதற்காக இவ்வாறு முப்பது பேர் முப்பது பேர் விவரங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதை தொடர்ந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இறுக்கமான நடைமுறைகள் பின்பற்றப்படுவதாக கூறப்படுகின்றது. பாதுகாப்பு நடவடிக்கைகளும் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவே தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இன்றைய தினம் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்று இன்று காலை முதல் செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தது. அது தவிர பிரதமர் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார். அது தவிர நாடாளுமன்ற உறுப்பினரான விஜித ஹேரத் ஆகியோர் தற்பொழுது அமைச்சு பதவிகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று நள்ளிரவு அமலாகும் வகையில் நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானியில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் கையொப்பமிட்டிருப்பதாகவும் அந்த அதன் தொடர்ச்சியாக குறித்த அதிவிசேட வர்த்தமானி அரசாங்க அச்சகத்துக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பல சவால்கள் இருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்றார். இந்த ஊழல்களை ஒழிப்பதற்கான விசேட சட்டங்களை கொண்டு வருவதற்கு அவர் தீர்மானித்திருக்கின்றார். ஆகையால் அந்த சட்டங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற சட்டங்களை கொண்டு வருவதற்கு நாடாளுமன்றத்திலே தேசிய மக்கள் சக்தி பெற வேண்டும். ஆனால் அந்த பெரும்பான்மையை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக தற்போதைய எதிர்க்கட்சியினர் வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். பிரதானமாக ஐக்கிய மக்கள் சக்தி தற்பொழுது அதன் வேலைகளை ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் கூட அது தொடர்பான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பெற வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணி பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. எதிர்வரும் காலங்களில் ஏனைய கட்சிகளும் இவர்களுடன் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஊழல்வாதிகள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரே வழி நாடாளுமன்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பெரும்பான்மை கிடைக்க விடாமல் செய்வதே. இவ்வாறான இவ்வாறான பின்னணியிலே தற்பொழுது நாடாளுமன்றம் கலைக்கப்படுகின்றது. இனி வருகின்ற இனி வருகின்ற அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்க போகின்றது என்கின்ற பல கேள்விகள், பார்வைகள் இருக்கின்றன.
சிங்கள மக்கள் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கவை சிங்கள மக்கள் தேர்வு செய்திருக்கின்றார்கள். அதை விட அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாக்களிக்காத சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களும் இனி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது. காரணம், அவர் எடுக்கின்ற செயற்பாடுகளுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் வாய்ப்பளிப்பார், அவர்கள் ஆதரவு அளிப்பார்கள், வாக்களிப்பார்கள். இதனால் நாடாளுமன்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெரும்பான்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்று அரசியல் அவதானிகள் கூறுகின்றார்கள். எனவே இந்த அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆகவே ஆகவே நாட்டு மக்களின் எண்ணம் ஒரு ஊழலற்ற ஒரு அரசாங்கம் தேவை. அதை தவிர ஊழல் செய்தவர்கள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொண்டு அவர்களை தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும், நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.